விஜயகாந்த் போல் மக்களை பாதுகாக்க தொண்டர் படை விஜய் அமைக்க வேண்டும் என சிவபக்த சேன ஆன்மீக பகுத்தறிவு அறக்கட்டளை நிறுவனர் சிவகுமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்தவர் சிவகுமார். இவர் சிவபக்த சேன பகுத்தறிவு அறக்கட்டளை நிறுவி சிவன் கோயில்களை ஒன்றிணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் இவர் இன்று தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் உள்ள முல்லை பெரியார் அணையை கட்டிய கண்ணன் ஜான் பென்னிக்கு அவர்களின் திருவுருவ சிலைக்கு வந்து மாலை அணிவித்து விட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறுகையில், சமீபத்தில் கரூரில் நடைபெற்ற துயர சம்பவம் அனைவரையும் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு யார் பொறுப்பு என்ற விவாதம் நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவத்திற்கு இரண்டு தளபதிகளும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். விஜய் தரப்பில் இடம் கூறுகளாக கொடுத்ததுதான் காரணம் என கூறுகின்றனர். அதே அரசு தரப்பில் அவர் தாமதமாக வந்ததுதான் காரணம் என கூறுகின்றனர். விஜய் புதிதாக அரசியலுக்கு வருகிறார். ஒரு பட்டப்படிப்பின் போது தாமதமாக இதுவரை சென்றாரா என்று கேள்வி எழுப்பினால் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் ஷூட்டிங்கில் தாமதம் என்றால் அதன் இழப்பீடு என்ன என்பது அவர்களுக்கு நிச்சயம் தெரியும். காமராஜரை மேற்கோள் காட்டி பேசுகின்றனர். அவ்வாறு பேசுகிறேன். காமராஜர் என்பவர் நேரம் தவறாமல் நடக்கக்கூடியவர். அவ்வாறு இருக்கையில் அதனை இவர்கள் ஃபாலோ செய்திருக்க வேண்டும். அதே போன்று அரசு தரப்பை பொறுத்த அளவில் எனக்கு ஓட்டு போடுபவர்கள் மட்டுமல்ல, எனக்கு ஓட்டு போடாதவர்கள் கூட நான் தான் முதலமைச்சர் என ஸ்டாலின் கூறுகிறார். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது விஜய் ரசிகர்களுக்கும் விஜயை தேடி வருபவர்களுக்கும் அவர் முதல்வராக இல்லையா என்று கேள்வி எழுகிறது. இவர்களது பாதுகாப்பு பணிகளை முறைப்படி செய்திருந்தால் இந்த விபத்து தடுக்கப்பட்டிருக்கும். அதே போன்று இரு தரப்பிலிருந்து நிவாரணங்கள் அறிவிக்கப்படுகின்றன. அரசு தரப்பில் பத்து லட்சம், விஜய் தரப்பில் இருபது லட்சம் அறிவித்துள்ளார்கள். மாற்று அரசியலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வருவதாக கூறும் விஜய் அரசு அறிவித்த தொகையை விட அதிக நிவாரணத் தொகை அறிவிக்கிறார். அதாவது நானும் மற்ற அரசியல்வாதி போலத்தான் செயல்படுகிறேன் என்று சொல்கிறார், அல்லது மாற்று சக்தியாக இருப்பேன் என்று கூறுகிறாரா என்பது தெரியவில்லை. ஈரோடு சார்ந்த மோகன் என்பவரது கண் பார்வையற்ற தாய் தனது ஒரே மகனை இழந்து தவிக்கிறார். அவரை தத்தெடுத்து எடுத்துக்கொள்ளுமா தத்தெடுத்துக் கொள்வது என்பதும் ஒரு நல்ல அரசியல்தான். எத்தனையோ பேர் வெளிநாட்டில் இருந்து வந்து மக்களை தத்தெடுக்கின்றனர். அதே போன்று ஆதரவில்லாமல் இருப்பவர்களை தத்தெடுத்துக் கொண்டால் புதிய அரசியலாக இருக்கும். இரு தரப்பினரும் அவர்களது ஈகோக்களை தவிர்க்க வேண்டும் என்று கூறினார். இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்களையும் காயம்பட்டவர்கள் பூரண குணமடையும் எல்லாம் வல்ல சிவனை வேண்டிக் கொள்வதாக தெரிவித்தார். மேலும் விஜயகாந்த் இதுபோன்ற அவர்கள் தொண்டர்கள், பொதுமக்கள் என பலரும் கூட்டம் கூடுகையில் அவர்களை கட்டுப்படுத்தும் விதமாக தொண்டர் படையை வைத்திருந்தார். விஜயகாந்தை அண்ணன் எனக்கு ஒரு விஜய் ஏன் அவ்வாறு தொண்டர் உருவாக்கக்கூடாது என்ற கேள்வி எழுப்பினார். எனவே இனிவரும் காலங்களில் நேரம் தவறாமல் என்பதை விஜய் கடைபிடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
பிரச்சனையே வந்து இன்னைக்கு அவங்க அவங்க மூலியமாக தான் இன்னைக்கு நிறையா நடந்திருக்கு. ரெண்டாவது, அரசியல் அமைப்பாக இல்லை, நாங்கள் அறக்கட்டளையாக தான் இருக்கோம். அப்படி போது அவங்களுடைய சேவைகளை வந்து பார்க்கணுங்கும் போது இன்னைக்கு அங்கே படித்த ஒரு வாசகம் வந்து ரொம்ப மனதை பாதிச்சிருச்சு. ஏன்னா இந்த பிறவி இனி கிடையாது, அதனால் இங்கே செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சு முடிக்கணுங்கிற அந்த வரி இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப மனசை பாதிச்சிருக்கு.
அதே போல் வந்து சமீபத்தில் நடந்த அந்த கரூருடைய துயரச் சம்பவம், அந்த நாற்பத்தோரு பேருடைய மரணம் வந்து ரொம்ப பெரிய அளவில் பாதிப்பை கொடுத்துருக்கு. இதுக்கு வந்து பொறுப்பு யார், என்ன ஏது அப்படின்னு சொல்லி நிறையா நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பொறுப்பு வந்து ரெண்டு தளபதிகளும் தான் எடுத்துக்கணும். ஒருத்தர் அரசியலுக்கு தளபதி, ஒருத்தர் புதுசாக வரக்கூடிய தளபதி. இவர் வந்து இதை வந்து அவங்க வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா வந்து இடம் வந்து குறுகலான இடங்களை கொடுத்துட்டாங்க அப்படின்னு அரசு தரப்புலேருந்து சொல்கிறாங்க, இவங்க தரப்புலேருந்து சொல்கிறாங்க, விஜய் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து நேரம் ரொம்ப தாமதமாக வந்ததுனால தான் வந்து இப்படி நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து புதுசாக அரசியலுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஷூட்டிங்கில் வந்து இந்த மாதிரியான தாமதங்களை அவங்க ஏற்படுத்தியிருப்பாங்களான்னு கேள்வி கேட்டால் நிச்சயமாக இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், வந்து தாமதம் இழப்புகளுக்கு காரணமாக அமையுங்கிறது அவங்களுக்கு தெளிவாக தெரியும். ஏன்னா தாமதம் ஆச்சுனாக்கா அவங்களுக்கு எத்தனை கோடி நஷ்டம் ஏற்படும், எத்தனை லட்சம் நஷ்டம் ஏற்படுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் அந்த அந்த தாமதத்தை தவிர்த்திருக்கலாம். காமராஜரை வந்து அவர் மேற்கோள் காட்டி பேசுகிறாங்க. காமராஜரை மேற்கோள் காட்டி பேசுகிறாங்க அப்படிங்கும்போது வந்து அவருடைய நேரம் தவறாமைங்கிறது அவங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை இவங்க ஃபாலோ பண்ணியிருக்கணும். அதே போல் அரசு தரப்பை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும்தான் நான் முதலமைச்சர் கிடையாது, எனக்கு ஓட்டு போடாதவங்களுக்கும் நான் தான் முதலமைச்சர்னு ஐயா ஸ்டாலின் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வந்து விஜய் ரசிகர்களுக்கும் அல்லது விஜய் தேடி வரக்கூடியவங்களுக்கும் அவர் முதல்வராக இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதாவது இவங்களுடைய இந்த பாதுகாப்பு பணிகள் வந்து முறைப்படி செஞ்சிருந்தா இந்த இழப்புகளை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு பக்கம் இருந்து வரக்கூடிய கருத்து. அதே போல் வந்து நிவாரணங்களை வந்து அறிவிக்கிறாங்க. ரெண்டு தரப்புல இருந்துமே நிவாரணங்கள் அறிவிக்கிறாங்க. அரசாங்க தரப்புல இருந்து பத்து லட்ச ரூபா நிவாரணம் அப்புறம் அறிவிச்சிருக்காங்க. விஜய் வந்து இருபது லட்ச ரூபா அறிவிச்சு அறிவிச்சிருக்காரு. ஒரு மாற்று அரசியலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அரசாங்கம் கொடுக்குற பத்து லட்சம் ரூபாயை விட நான் அதிகமான நிவாரணத்தை தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது, நானும் இதே மாதிரி தான் செயல்படுவேன்னு அவர் சொல்ல வராரா, இல்லை நான் ஒரு மாற்று சக்தியாக இருப்பேன்னு சொல்றாரான்னு தெரியல. ஏன்னா ஈரோட்டை சேர்ந்த மோகன் அப்படிங்கிறவருடைய தாய், கண் பார்வை இல்லாத தாய் வந்து அந்த ஒரே மகனை இழந்துட்டு தவிக்கிறாங்க. தவெக வந்து அவங்கள தத்தெடுத்துக்குமா? அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுமா? தத்தெடுத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல அரசியல் தானே. எத்தனையோ பேர் வெளிநாட்டுல இருந்து இங்கே வந்து எல்லாத்தையும் தத்தெடுத்திருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஆதரவு இல்லாதவங்களை வந்து தவெக தத்தெடுத்துக்குமா, இல்லை நிவாரண உதவியோடு அவங்க வந்து நிறுத்திக்கிட்டு நானும் நார்மலான அரசியல்வாதி தாங்கிறத விஜய் வந்து எல்லாருக்கும் சொல்றாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இரண்டு பேருமே வந்து அவங்களுக்குள்ள இருக்க ஈகோவை தவிர்க்கணும். என்னுடைய கூட்டத்தை காட்டுறதுக்காக நான் வந்து தாமதமாக வர்றேன் அப்படின்னு சொல்றதும் முறையான பாதுகாப்பு வழங்கப்படாமல் இருக்கிறது தான் இந்த இந்த விபத்துக்கு காரணம் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. என்னதான் இருந்தாலும் வந்து சிவமாக போய் சேர்ந்த அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அவங்க குடும்பத்தாருக்கும், மேலும் வந்து இப்போ மருத்துவ உதவி பெற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து கூடிய சீக்கிரமாக வந்து விரைவில் குணமடையணும்னு நாங்கள் வந்து இறைவனை பிரார்த்திக்கிறோம்.